அண்ணல் அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான போராட்டத்தை சட்ட போராட்டமாக முன்னெடுத்த அண்ணல் அம்பேத்கர் இந்தியாவின் மே தின தந்தை, இந்தியாவின் முதல் தொழிலாளர் நல அமைச்சர், இந்திய தொழிலாளர்களின் வேலை நேரத்தை 8 மணி நேரமாக மாற்றியவர். சமூகத்தின் சமமின்மையை களைவதற்காக தம் வாழ்நாளை அர்ப்பணித்த அண்ணலின் போராட்டத்தால் உறுதிப்படுத்தப்பட்ட தொழிலாளர் நலன்கள். வேலைக்கு உத்தரவாதம், சம்பளத்துடன் கூடிய வார ஓய்வு விடுமுறை, தொழிற்சங்கங்கள் அங்கீகாரம் குறித்த சட்டம், தொழிலாளர்கள் விபத்து காலங்களில் விடுப்பு எடுத்தல், தொழிற்சங்க கூட்டங்களில் கலந்து கொண்டால் சம்பளத்துடன் கூடிய விடுமுறை, பெண் ஊழியர்களுக்கு மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு, வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பாதுகாப்பு, ஊழியர்களின் விடுப்புகளை சேர்த்து அதனை பணப்பயனாக மாற்றிக்கொள்ளும் ஈட்டிய விடுப்பு, அலுவலக நேரம் போக மிகுதி நேரம் பணிபுரிந்தால் அதற்கு தனிச்சம்பளம் வழங்குதல். அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் முயற்சியால் குறைந்தபட்ச ஊதிய சட்டம் 1948 நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. அம்பேத்கரின் அரசியல், அவரது சிந்தனைகள், சமூக வாழ்க்கை, போராட்டங்கள். எங்கெல்லாம் அடக்குமுறைகள் இழைக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் அநீதி திணிக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் பாரபட்சம் நிலவுகிறதோ அதை எதிர்த்து சமத்துவத்திற்காக போராடுபவர்களின் நம்பிக்கை அம்பேத்கர். அன்றும் இன்றும் என்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை சட்டத்தின் வாயிலாக காக்கும் சட்ட மேதை அண்ணல் அம்பேத்கர்.